போகிறதுக்கு தான் அது இப்போ நான் வந்து கடல் காகத்தை பார்த்தேன். சின்ன காகம் தான் நம்ம நாட்டு காகம். ஓ, வெளிநாட்டு கடல் காகம் தான் இது. இந்த சின்ன சின்ன காகம் ஒன்று இருந்த அந்த கருப்பு கருப்பு சின்ன இவ்வளவுத்துக்கு இருக்கும். பார்த்தீங்க அதில் கலர் இல்லை. இங்கே இந்த காகங்கள் இங்கே நானண்டா காணல. இது வெளிநாட்டுள்ள இப்போ செய்திகள்லையும் சொல்கிறாங்களே, அந்த உல்லாசமாக அதுகள் வெளிநாட்டிலேருந்து அப்படியே அந்த காகங்கள் இங்கே வந்து முட்டை வச்சு அதுகள் இனி குஞ்சு வச்சு இனி குஞ்சுகளோடு அதுகள் அப்படியே தங்கி உல்லாசமாக இனி அவங்களோட நாட்டுக்கு அவங்க போவாங்க. சில சரணாலயங்களில் பாருங்கள், இந்த வெளிநாட்டு காகங்கள் அப்படி இருக்கும். காகம், இந்த கடல் காகம் இப்படி இந்த பெருச இனம் இங்கே இல்லை, பெரிய இனம் இல்லை இந்த கடல் காகம். நம்மளோட நாட்டில் வந்து உள்ளது சின்ன கடல் காகம் தான், பெரிய கடல் காகம் இல்லை. அதான் உண்மையான இது. பாருங்கள், இந்த இதில் சாம்பல் இது போட்டிருக்குது, அந்த கலர் போட்டிருக்குது. இதெல்லாம் வெளிநாட்டு பறவைகள் உள்ள சேர்ந்தது. கொக்குலையும் தான் வெளிநாட்டு கொக்குல இப்படி ஜலோ இப்படி மஞ்சள் வச்சது, இதில் ரெண்டு கீறு வச்சது, நெடுங்கழுத்து இருக்கும். அந்த இதுகளெல்லாம் வெளிநாட்டு உரிய கொக்கு வகை. அப்படியே அங்கேருந்து அப்படியே அவங்க ஒரு கூட்டமாக வாரம் மேய்ஞ்சிட்டு வந்து இவங்க வந்து இளைப்பாறுற செட்டையை விரித்து வெயிலில் கொஞ்சம் காய வைக்கும். அதில் அந்த இனத்தில் அந்த கடல் காகம் எல்லாம் ஒரே இனம்தான். அந்த வந்து அதில் தன்மை தான். நீ காய வச்சு அவங்க கொஞ்சம் நேரம் அப்படி இளைப்பாறு தான். பிறகு இளைப்பாற்றி அவங்களுக்கு பசி உண்டாகினதுக்கு பிறகு அவங்க போய் புளியோடி நீந்தி மீன்களை பிடிச்சி அவங்க சாப்பிடுவாங்க. கூடுகள் அவங்களுக்கு இருப்பிடம் தெரியும். அதில் செய்து கொண்டு தந்த குஞ்சுகளையும் பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு அதுகளை அப்படியே சுதந்திரமாக வாழுது. இன்னும் நான் காலையெல்லாம் இருக்கிற நேரம் ஒரு பறவையாக தான் இதுன்னு இருந்தாலும் பரவாயில்லை. பாருங்க, விமானத்தை கண்டா எல்லாம் விமானத்தை கண்டு படைத்தது, விமான பறவையை கண்டா விமானம் படைத்தது. அதே போல் பறவைகளுக்கு அறுப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை, களஞ்சியத்தை சேர்த்து வைப்பதும் இல்லை, கோட்ஸும் இல்லை, வழக்கும் இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒரு கரைச்சலும் இல்லை, உழைப்பதும் இல்லை, சேர்த்து வைக்கவும் பண்ணுறது இல்லை. அதுகளுக்கு இறைவன் படிகளுக்கு முதல் அதுகளுக்கு சுதந்திர பறவை. பாருங்க, வெளிநாட்டிலிருந்து நாங்கள் பாஸ்போர்ட் இல்லாமல் அதுகள் போய் வருது. ஏன்னா சிறகு இருக்கிறதுக்கு எவ்வளோ சுதந்திரம். அப்படி ஒரு தன்மை இறைவன் இதில் இருந்தால் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நாங்கள் மனுஷனாக திடீர்னு ஒரு பறவையாக மாறணும்னு ஒரு ஆசை இருக்கு, செயல்பட இயலாது. அப்போ அது வந்து அந்த செயல்பட்டு அப்படி ஒன்று பறந்தா அப்படியே மேலால் போய் நம்மளும் பாஸ்போர்ட் இல்லாமல் அப்படியே உருமாறிட்டு அப்படியே போயிடலாம். யாருக்கும் தெரியாது, இது பறவைன்னு தானே இருப்பான். அப்படி ஒரு தன்மை சக்தி ஒன்று இறைவன் அப்படி கொடுக்குது. கொடுக்குந்தா எத்தனை பேர் அப்படி மாறி மாறி போய் வாழ்ந்துருக்கலாம். அப்படியே அந்த பறவை.